This video sponsored by buymote. மற்ற ஆப்பை விட இதில் பொருள்லாம் மிக கம்மியான விலையிலே கிடைக்குது. ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணி பாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Police Verification சர்டிஃபிகேட் செல்ஃபாக எப்படி நம்ம மொபைல்லையே வீட்டில் இருந்து பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் குரோம் ஓப்பன் பண்ணி கூகுள் போயிட்டு டிஎன் போலீஸ் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். முதல்ல வர லிங்க்கை கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். நெட்வொர்க் ஸ்லோவாக இருக்கிறதால கொஞ்சம் லேட் ஆகுது, வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகிக்கிட்டு இருக்கும். த்ரீ டாட் கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் மோடை ஆன் பண்ணி விட்டுக்குங்க. சிட்டிசன் சர்வீஸில் பெய்டு அதை கிளிக் பண்ணி போலீஸ் வெரிஃபிகேஷனில் நியூ ரிக்வெஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஒரு நோட்டிஃபிகேஷன் காமிப்பாங்க, அதை படித்து பார்த்துட்டு ஓகே பண்ணிக்கோங்க. இப்போ இதில் self verification, job verification, tenant, domestic அப்படின்னு இருக்குது. இதில் நமக்கு செல்ஃப்னு பண்ணிக்கலாம். ஜாபு வேலைக்கு பண்ணுறதுனா வே வெரிஃபிகேஷன் அதுக்கு ஓகே பண்ணுங்கள். வாடகைக்கு இருக்கும் அப்படின்னாக்கா டெனண்ட் கொடுக்கணும். நம்ம செல்ஃப் தான் தேவைன்றதால செல்ஃப் செலக்ட் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சா கோடு ப கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கனாக்கா மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆகும். கேப்சா வந்து ராங்காக டைப் பண்ணிவிடுன்னு சொல்லி கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கங்க. மொபைலுக்கு வந்த ஓடிபியை கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிவிடுங்க. டைப் பண்ணிவிட்டு மறுபடியும் கேப்சா கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கனாக்கா லாகின் ஆகிடும்.
மிஸ்டர் அல்லது மிஸ்ஸஸ் அல்லது மிஸ், இது உங்களுக்கு எது செலக்ட் ஆகுதோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நேம் கரெக்டாக டைப் பண்ணிங்க. சன் ஆஃப் இல்லை டாட்டர் ஆஃப் அதுக்கு ஏற்ற மாதிரி டைப் பண்ணிவிட்டு அப்பா பேர் டைப் பண்ணிவிடுங்க. அடுத்தது டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக செலக்ட் பண்ணிங்க. இமெயில் ஐடி கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு அட்ரஸ் வந்து கரண்ட் அட்ரஸ், இப்போ என்ன அட்ரஸில் இருக்கீங்களோ அது டோர் நம்பரோடு கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிவிடுங்க. டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிவிட்டு பின்கோட் டைப் பண்ணிவிடுங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா பெர்மனெண்ட் அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. கரண்ட் அட்ரஸும் பெர்மனெண்ட் அட்ரஸும் ஒன்றுனாக்கா same as current address tick பண்ணிவிடுங்க. டிக் பண்ணிவிட்டு ஃபோட்டோ வந்து ஃபிஃப்டி கேபியில் இருக்க மாதிரி ஜேபிஜி ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணிவிடுங்க. அட்ரஸ் ப்ரூஃபு நூறு கேபிக்குள்ளே இருக்கணும், அதையும் கன்வெர்ட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பேமெண்ட் கொடுங்க. பேமெண்ட் கொடுத்தீங்கனாக்கா கிரெடிட் கார்டு அப்படி இல்லைனாக்கா இன்டர்நெட் பேங்கிங் மூலிமா ஆன்லைனில் பே பண்ணிடலாம். உங்கள்கிட்ட இதில் எது இருக்கோ அது மூலிமா பே பண்ணிவிடுங்க. பேமெண்ட் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி ரெசிப்ட் வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சுது Police Verification அப்ளை பண்ணுற ப்ராசஸ். இது முடிஞ்ச பிறகு நம்மளுக்கு எல்லா வெரிஃபிகேஷனும் முடித்து சர்டிஃபிகேட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்திருக்கும். நீங்கள் இதே வெப்சைட்டில் செக் ஸ்டேட்டஸில் போய்ட்டு மொபைல் நம்பர் ஓடிபி என்டர் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம் பிடிஎஃபாக.
இது மாதிரியான பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பெற எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.